பாபா தன் பக்தர்களுக்காக எத்தனையோ அற்புதங்கள் புரிந்தார். பாபாவின் பக்தர்கள் அதை நேரடியாக கண்டதும் உண்மை. ஆனால் பாபா தன்னை ஒரு மகான் என்றோ அவதார புருஷர் என்றோ ஒரு நாளும் கூறிக்கொண்டதில்லை. நானே அல்லா, நானே ஹரி என்று எப்பொழுதெல்லாம் பாபா கூறினாரோ மறுகணமே தன் முன்னால் அமர்ந்திருக்கும் பக்தரிடம் நீயும் அல்லாதான், நீயும் ஹரிதான் என்று ஒவ்வொருவரின் உள்ளிருக்கும் தெய்வீகத்தை சுட்டிக்காட்டி வந்தார். ஒருமுறை ராதாபாய் தேஷ்முகி என்றொரு பெண் பாபாவிடம் வந்தாள். பாபாவை வணங்கி தனக்கு மந்திர உபதேசம் வழங்க வேண்டும் என்று வேண்டினாள். பாபா அவளுக்கு எந்த உபதேசமும் வழங்கவில்லை. பாபா தனக்கு மந்திர உபதேசம் வழங்கும் வரை தான் உண்ணாவிரதம் இருப்பேன் என்று கூறி அவ்வாறே செய்தாள். அப்பொழுது பாபாவின் நேரடி பக்தரான ஷாமா என்பவர் பாபாவிடம் அப்பெண்ணுக்கு இரக்கம் காட்ட வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அப்பொழுது பாபா அப்பெண்ணிடம் தன் சுய வாழ்க்கையை பற்றி கூறத் தொடங்கினார். பெண்ணே, உனக்கு மந்திர உபதேசம் கூறும் அளவிற்கு நான் எதையும் கற்கவில்லை. நீ விரும்புவாய் என்றால் நான் என் சுய கதையை உனக்கு கூறுகிறேன், கேட்டுக்கொள். குரு வெங்குசாவிடம் நான் சீடனாக சேர்ந்தபோது என் குருநாதர் என்னிடம் இரண்டு காசுகள் கேட்டார். ஒன்று சபூரி, மற்றொன்று நிஷ்டை. சபூரி என்பது நீங்காத நம்பிக்கை, நிஷ்டை என்பது பொறுமை. அவர் என்னிடம் கேட்ட அந்த காசுகளை நான் அவருக்கு தந்தேன். என் குரு மீது நான் மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்தேன். எத்தனை துன்பங்கள் என் வாழ்வில் வந்தபோதும் பொறுமையாக இருந்தேன். இவ்வாறு என் குருநாதருக்கு பனிரெண்டு ஆண்டுகள் சேவை செய்தேன். இவ்விரு மந்திரங்களைத் தவிர வேறு எந்த மந்திர உபதேசமும் என் குரு எனக்கு வழங்கவில்லை. பிறகு நான் எப்படி இன்று உனக்கு மந்திர உபதேசம் வழங்க முடியும் என்று கூறினார். அதை கேட்ட அந்த பெண்ணும் பாபாவை வணங்கிவிட்டு சென்று விட்டாள். பாபா தன் பக்தர்களிடம் குரு வெங்குசா தன்னை சீடனாக ஏற்றுக்கொண்ட நிகழ்ச்சியை கூறியதிலிருந்து அவரது பொறுமையை நாம் அறிந்து கொள்ள முடியும். பாபா அவ்வப்போது தன் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை தன் பக்தர்களுக்கு கூறி வந்தார். குரு வெங்குசாவிடம் தான் சீடனாக சேர்ந்த நிகழ்ச்சியை கீழ்கண்டவாறு கூறியுள்ளார். சிறு வயதில் பாபாவும் அவரது நண்பர்களும் ஓரிடத்தில் விவாதத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அப்பொழுது வயது முதிர்ந்த ஒரு பிராமணர், அதாவது வெங்குசா, அந்த சிறுவர்களிடம் வந்தார். அவர்களுக்கு உணவு தந்தார். பாபாவை தவிர ஏனைய சிறுவர்கள் அந்த இடத்தை விட்டு ஓடிவிட்டனர். ஆனால் பாபாவோ அந்த இடத்திலேயே நின்றிருந்தார். வெங்குசா பாபாவை ஒரு கிணற்றின் அருகில் அழைத்துச் சென்றார். நீளமான ஒரு கயிற்றால் பாபாவின் கால்களை கட்டி கயிற்றின் மறுமுனையை அருகிலிருந்த ஒரு மரத்தில் கட்டினார். பாபாவை கிணற்றுக்குள் தலைகீழாக தொங்கவிட்டார். பாபாவின் தலை நீருக்கு சற்று மேலே இருந்தது. நான்கு மணி நேரத்திற்கு பிறகு வெங்குசா பாபாவிடம் வந்தார்.
பாபாவை மேலே தூக்கினார். அவர் பாபாவிடம், உலகம் எப்படி இருக்கிறது என்று கேட்டார். பாபாவும், உலகம் மிக மிக ஆனந்தமாக இருக்கிறது என்று பதிலளித்தார். பாபாவின் பொறுமையையும் நம்பிக்கையையும் கண்ட வெங்குசா பாபாவை தன் சீடனாக ஏற்றுக்கொண்டார். வெங்குசாவின் வழிகாட்டுதலில் வேத சாஸ்திரங்கள் எல்லாம் பாபாவிற்கு எளிதாக கைகூடியது. வெங்குசா பாபாவிடம், நான் உனக்கு வழங்கியதை எல்லாம் நீயும் மற்றவர்களுக்கு வாரி வழங்கு என்று கூறினார். பாபா இந்த நிகழ்ச்சியை தன் பக்தர்களிடம் கூறி தானும் தன் குரு கூறியது போலவே தன் கஜானாவை எப்போதும் திறந்து வைத்திருப்பதாக கூறி வந்தார். தன் கஜானாவிலிருந்து வேண்டியவர்கள் வண்டி வண்டியாக வாரி போகலாம் என்று கூறினார். பாபாவின் கஜானாவில் நம்பிக்கையும் பொறுமையும் எப்போதும் நிரம்பியபடி இருந்தன. நம்பிக்கை மற்றும் பொறுமை இருந்தால் வாழ்வில் ஒருவருக்கு கிடைக்காதது ஏதும் உண்டோ? வாழ்க்கையின் அதி உன்னத மந்திரத்தை அருளினார் பாபா. ஓம் சாய்ராம்.